ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிகம் என்ன பண்ணால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இது விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அதாவது பல பேருக்கு ஒரு சந்தேகம், நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், விருச்சிக ராசி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் அதிகமாகும், அதிகமாக கோயில் போகாதீங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். பல பேர் பார்த்துருக்கீங்க. பல பேர் வந்து கன்சல்டேஷன் வரும்போதும் அந்த கேள்வியை வந்து குறிப்பாக அந்த ஒரு கேள்வியை கண்டிப்பாக எல்லாரும் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு உண்டான சாமி என்ன, உங்கள் ஜாதக அடிப்படையில் எந்த தெய்வத்தை கும்பிடணும், எந்த கோயில் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு பல பேருக்கு கைட் பண்ணியிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ பொதுவாக எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறவங்க அங்கே வந்து ஏதோ விளக்கு போடுறேன், அங்கே கோயில் வாசலில் விளக்கு விற்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து ஏற்றலாமா அப்படி இப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் சில பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது விருச்சிகம் முதல்ல இந்த விளக்குக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது என்ன சம்பந்தம் அப்படின்னா, கோயில்னாலே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், அது வந்து தனுசு ராசியை குறிக்கும். அந்த தனுசு ராசி பார்த்தாச்சுன்னா நெருப்பு ராசி. ஸோ அதனால கோயிலில் போயிட்டு சில பேருக்கு அந்த விளக்கு போடுறது ஒத்து வரலாம், அது சில பேருக்கு தான், எல்லாருக்கும் ஒத்து வராது. அது வந்து நெருப்பு ராசி, அது வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடம் கோயில். ஸோ அங்கே வந்து போய் அந்த தனுசை தான் குறிக்கும். ஸோ அப்போ வந்து எல்லாருக்குமே அது சூட் ஆகுமானா எல்லாருக்குமே கண்டிப்பாக சூட் ஆகாது. இப்போ விருச்சிக ராசிக்கு அதே கோயிலில் போய் விளக்கு போடுறது நல்லா இருக்குமா அப்படின்னா அது நல்லா இருக்காது. ஆனால் கோயிலில் போய் விளக்கு போடுறது நல்லா இருக்கும். அது என்ன விளக்குங்க அப்படின்னா, விருச்சிகம் முதல்ல நீங்கள் என்ன ராசின்னு புரியணும். விருச்சிகம் பார்த்தாச்சுன்னா ஜல ராசின்னு சொல்லுவோம். அதாவது ராசிகளில் நாலு விதம் இருக்குங்க, நாலு தத்துவம் இருக்குது. காற்று ராசி, நெருப்பு ராசி, நீர் ராசி, நில ராசி, இப்படியெல்லாம் வந்து பிரித்து வச்சிருப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தத்துவம். அதில் விருச்சிக ராசி என்னன்னு பார்த்தாச்சுன்னா ஜலராசி. ஸோ அப்போ ஜலராசிக்கு எப்படிங்க விளக்கு போடுறது அப்படின்னா அதில் தான் விஷயம் இருக்குது. அது எப்படி விளக்கு போடுறது அப்படின்னா ஜல தீபம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாமலேயும் இருக்கும். என்ன அது ஜல தீபம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக வந்து அகல் விளக்குல விளக்கு போடுவோம் இல்லையா, அதை விளக்கு போட்டு எங்கே வைப்பீங்க? ஏதாவது போய் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வைப்பீங்க, இல்லை கோயிலுக்கு போயாச்சுன்னா விளக்கு போடுறதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க, அங்கே போய் போட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனால் ஜலதீபம் அப்படி கிடையாது. அதை வந்து அகல் விளக்கில் போட்டு ஜலத்தில் விடணும். ஜலம்னா எங்கே இருக்குது அப்படின்னா எல்லா கோயில்லையும் குளக்கரை இருக்குது, கோயில்லையே குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து முன்னாடி வந்து போட்டுட்டு இருந்தாங்க ஜலதீபம். இது இப்போ வந்து சமீப காலமாக பார்த்தாச்சுன்னா எந்த கோயிலையும் அலோவ் பண்ணுறதில்ல, யாரும் போடுறதும் இல்லை. இன்ஃபேக்ட் பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருக்க குளக்கரையை பூட்டி வச்சுருப்பாங்க. அதை எப்பயுமே வந்து மோஸ்ட்லி பூட்டி வச்சுருக்காங்க. முக்கால்வாசி கோயிலில் பூட்டி வச்சுருப்பாங்க. அது பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி. அதை ஏன் பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னா அதுலேயும் நான் பல அசம்பாவிதங்கள் ஏதாவது நடந்திருக்கும் ஒவ்வொரு கோயில்லையும். பல கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சின்ன பசங்க ஏதாவது குளிக்க போகும்போது தவறி விழுந்து ஏதாவது ஆயிடுது, அதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கோயில் பேக்ரவுண்டில் போய் பார்த்து விசாரிச்சிங்கன்னா நிறைய விஷயம் வரும். ஸோ அதனால் பல கோயில்களில் குளக்கரையை பூட்டி வச்சுருவாங்க. ஸோ ஆனால் சில கோயிலில் வந்து இருக்குது, குளக்கரை திறந்து வச்சுருக்காங்க, ஓப்பனில் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரர் போகும்போது என்ன பண்ணணும்னா, அந்த அகல் விளக்கை வாங்கிட்டு போய் விளக்கு திரிய போட்டு விளக்கு ஏற்றி அந்த ஜலத்தில், இந்த கோயிலில் இருக்கக்கூடிய குளத்துல விடணும். ஏன்னா நீங்கள் ராசியே ஜலராசி. ஸோ அப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு அது நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஜலதீபம் தான் டெஃபினட்டாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் பல பேர், பல ஆயிரக்கணக்கான பேரை பார்த்துட்டேன். எல்லாருமே சொல்லுவாங்க, நான் கோயிலுக்குள்ளே போகிறேன் சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எல்லா கோயிலுக்கும் போகிறேன், எல்லா கோயிலையும் விளக்கு போடுறேன், அந்த ஜோசியர் இவ்வளோ விளக்கு போட சொன்னார், இந்த ஜோசியர் அவ்வளோ விளக்கு போட சொன்னார், எல்லா கோயிலையும் போய் விளக்காக போடுறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னுவாங்க. விளக்கு போடுறீங்க சரி, எங்கே போடுறீங்க? நீங்கள் வந்து ஜலராசி, ஜலராசிக்கு ஜலதீபம் தானே போடணும், அதை விட்டுட்டு எங்கேயாவது கொளுத்தி விட்டு வந்தால் என்ன பண்ணுறது? ஸோ அதுதான் விஷயம். ஸோ அப்போ வந்து விருச்சிக ராசி என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ஜலதீபம் கோயில் குளத்துல போடலாம். இப்போ உங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலில் வந்து குளம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸோ அங்கே போட வாய்ப்பே இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் எங்கே போடலாம் அப்படின்னா நதிக்கரையில் போடலாம். புண்ணிய ஸ்தலத்தில் நதிக்கரையிலெல்லாம் எல்லாம் டெஃபினட்டாக போடலாம். இன்றைக்கும் காசிக்கு போயாச்சுன்னா கங்கால போடுவாங்க. காசியில் போயாச்சுன்னா இன்றைக்கும் அந்த குளத்துல வந்து கங்கை நீரில் வந்து ஜலதீபம் தினமும் போடுறாங்க. ஸோ அங்கே போக முடிஞ்சதுன்னா, காசிக்கு போக வாய்ப்பு அமைஞ்சதுன்னா டெஃபினட்டாக நீங்கள் போகும்போது ஜலதீபம் அங்கே போடுங்க. மற்றபடி உங்கள் ஏரியாவில் வந்து ஏதாவது ஓடுற நதி இருக்குது, இல்லை ஆறு இருக்குது அப்படின்னா அங்கே கூட போடலாம், ஜலதீபம் போடலாம், தப்பு இல்லை. ஆனால் கடலில் ஜலதீபம் போடக்கூடாது. கடலில் ஜலதீபம் போட வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு விளக்கு எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த அலை வரும்போது அதை அடிச்சுட்டு போயிடும். ஸோ அதனால் கடலில் போடக்கூடாது. போடணும்னா கோயில் குளக்கரையில் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது நதிகள் ஓரமாக எங்கேயாவது போடுறது நல்லது. ஸோ இது போட போட என்ன ஆகும்னா விருச்சிகத்துடைய வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, கோயில் போய் சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, அதெல்லாம் தேவை கிடையாது. போய் அந்த கோயிலில் ஒரு குளக்கரை இருக்கான்னு அதை முதல்ல விசாரிங்க. குளக்கரை இருந்ததுன்னா முதல்ல அங்கே போய் இந்த ஜலதீபம் போடுங்க. இன்னொரு கேள்வி வரும், எந்தெந்த கோயிலுக்கு போய் இதை போடணும், எந்த கோயிலுக்கு போடக்கூடாது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா விருச்சிக ராசிக்கு நான் சொன்னாம எல்லா கோயிலும் செட் ஆகாது, ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் சூட் ஆகும். அந்த கோயில்கள் போய் போயாச்சுன்னா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இன்னொரு கேள்வி கேட்பீங்க, சரி நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க, அது என்ன கோயிலை விருச்சிக ராசிக்கு இல்லை விருச்சிக லக்னக்காரங்கள் சூட் ஆகக்கூடிய கோயில் எது அப்படின்னு கேட்டாச்சுன்னா, நான் அதுக்கு தான் முன்னாடி வீட்லேயும் சொன்னேன், வீடியோலேயும் சொன்னேன், அது நிறைய பேருக்கு புரிஞ்சுதான் தெரியல. உங்கள் ஜாதக அடிப்படையில் ஒரு கோயில் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அது என்னன்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கு? ஏன்னா விருச்சிகம்னாலே அதிபதி செவ்வாய்ங்க. செவ்வாய் எந்த ராசியில இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் ஒருத்தர் எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயில் சுத்தமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்றது. ஸோ அதனால் நான் இங்கே பொதுவாக வந்து ஒரு குத்துமதிப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு வீடியோ போட்டேன்னா தெளிவாக சொல்லணும். இந்த வீடியோ வந்து நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன், இந்த நம்ம வீடியோ வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, இந்த கோயிலில் போய் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், பல பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் விஷயம். பல பேர் பண்ணுற தப்பே இதுதான். யூடியூப்லேயே பல ஜோசியர்கள் வீடியோ போடுறாங்க, நிறைய வீடியோஸ் நீங்களும் பார்க்குறீங்க. பார்த்துட்டு நீ இவங்களா பண்ணுறது, அந்த ஜோசியர் அதை சொன்னார், இந்த ஜோசியர் இதை சொன்னாருன்னு எல்லாத்தையும் பண்ணுறது. ஆனால் எதுவுமே வேலை செய்யாது. ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி. எப்படி வேலை செய்ய முதல்ல? அதாவது ஒரு ராசிக்கு மட்டும் இந்த சாமி இந்த கோயில்னு கிடையாது. உங்கள் ஜாதக அடிப்படையில் எப்படி ஒரே ராசியில கோடிக்கணக்கான பேர் இருப்பான். பணக்காரனும் இருப்பான், பிச்சைக்காரனும் இருப்பான், பெரிய டாக்டரும் இருப்பான், பெரிய நோயாளியும் இருப்பான். ஸோ அப்போ வந்து இந்த ஒரு ராசியை வச்சு எப்படி பிரிக்கிறது? இது எல்லாத்தையுமே பிரிக்க முடியுமான்னா முடியாது. அதை விட முக்கியம் உங்கள் ஜாதகம். ஸோ உங்கள் ஜாதக அடிப்படையில் என்ன கிரகம் வலுத்திருக்கு, எந்த கிரகம் வீக்காக இருக்குது, அதற்குண்டான கோயில்களெல்லாம் உண்டு. ஸோ அப்போ அது போகும்போது டெஃபினட்டாக அதில் போய் ஜலதீபம் போடும்போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இல்லை இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த ஜலதீபம் தீபம் வந்து வீட்டில் போடலாமா? அது சில பேர் வந்து அதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கண்ணாடி கிளாஸ், அதில் தண்ணியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு திரியை போட்டு கொளுத்தி விட்றாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இது ஜலதீபமா? இது எப்படி ஜலதீபம்? ஏன்னா ஜலத்தில் தண்ணீரை போடுறாங்கல்ல, அதனால ஜலதீபம். ஜலதீபம்லாம் இது கிடையாது, இது வந்து கிளாஸ் தீபம். கிளாஸ்ல போட்டாச்சுன்னா கிளாஸ் தீபம் தான். ஜலதீபம்ன்றது இந்த மாதிரி குளக்கரையில, நதி ஓரத்துல, ஆத்தோரத்துல அங்கதான் போடணும். நீங்க வீட்டுல போடுறது வந்து சும்மா பார்க்கறதுக்கு லுக்கா இருக்கலாம். அதை எடுத்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் போட்டலாம், ஸ்டேட்டஸ் போடலாம், அதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போடலாம், அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வீட்டில் வந்து நான் வந்து ஜலதீபம் போட போகிறேன் அப்படின்னா அதனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால் அதுலலாம் டைம் வீஸ் வேஸ்ட் பண்ணாமல், அதில் டைம் வீணடிக்காமல், ஸோ உங்களுடைய ஜாதக அடிப்படையில் எந்த இடத்துக்கு போனால் உருப்பட முடியுமோ அது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதை தெரிஞ்சுட்டு அங்கே போய் ஜலதீபம் போட முடிஞ்சதுன்னா போடுங்க, ரொம்ப நல்லது. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.